அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் விழுப்புரத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 4ஆம் பாவம் அறிவியல், இது 5ஆம் பாவத்தின் எந்தெந்த காரகங்களை வேறு இருக்கிறது, சற்று விரிவாக மருத்துவ ரீதியாக விளக்கி சொல்லுங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது 4ஆம் பாவத்தை நம்ம அறிவியல்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 5 9வது பாவத்துக்கு 12வது பாவமாக இருக்கிறது. அது 5 9வது பாவங்கிறது சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சென்டிமெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்படி அன்பு, பாசம், இதுதான் சென்டிமெண்ட். சென்டிமெண்ட் என்பது அறிவை கொஞ்சம் கெடுக்கக்கூடிய பாவம் தான். அது 5 9வது பாவங்கிறது என்பது என்னன்னா, கொஞ்சம் அறிவுக்கு வேலை தராமல் கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டு, அதாவது அறிவு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதையும் வந்து பகுத்து சீராயிருந்து. நாலுங்கிறது இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலுங்கிறது ஒரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக்காக போகக்கூடிய பாவம் தான் இந்த 4 என்பது. லாஜிக் அப்படிங்கிறது சென்டிமெண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டான பாவம். அதாவது எதையுமே வந்து தர்க்க ரீதியாக, அதாவது ப்ரூவ் பண்ணாதான் இதை ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 4ஆம் பாவம். 4ஆம் பாவம், அதனால தான் 4ஆம் பாவத்தை நம்ம கல்வின்னு சொல்கிறோம். இந்த கல்வின்னு சொல்கிறது என்னென்னா, கல்வினா அது வந்து ப்ரூஃப்டு, நிர்ணயிக்கப்பட்டது. அறிவியல் என்பதும் அதான். அதனால தான் அறிவியலுங்கிறது. அந்த 5ஆம் பாவம் என்ன பண்ணுதுன்னா, இந்த 4ஆம் பாவத்துக்கு எடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இந்த 5ஆம் பாவம் என்பது 4ஆம் பாவத்திலிருந்து பார்க்கும்போது அது 2ஆம் பாவமாக இருக்குதால, 5ஆம் பாவங்கிறது 4ஆம் பாவத்துக்கு எடுக்கல. 4ஆம் பாவத்தை என்ன பண்ணுதுன்னா, ஒரு வரையறைக்கு மேலே செல்ல விடாமல் தடுக்குது. ஏன்னா 4ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவங்கிறதால, ஒரு பாவத்துக்கு 2ஆம் பாவம் என்பது அந்த பாவத்தோட காரகத்தை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது நமக்கு இந்த 5ஆம் பாவத்தில் இருக்கிற நிறைய காரகங்களை நீங்கள் சென்டிமெண்ட்டான சில விஷயங்கள் எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அறிவார்ந்த விஷயங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு சாமி விரதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்தந்த நாட்களில் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விரதத்தை யார் பண்ணுறாங்க பாருங்க. இந்த விரதம் அப்படின்னு பார்க்கும்போது 4 வர்ணாசிரமத்தில் யார் அதிகமாக விரதம் இருக்காங்கன்னா பிராமணர்கள் தான் அதிகமாக விரதம் இருப்பாங்க. ஏன் விரதம் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க உழைக்கக்கூடிய நபர்கள் இல்லை அப்படிங்கிறதால அவங்களுக்கு அப்பப்போ விரதம் அப்படின்னு சொன்னாதான் அவன் சாப்பாட்டை கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவான், அதனால அவனுக்கு உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் ரொம்ப தீர்மானமாக வச்சு அதை சென்டிமெண்ட்டாக, அதாவது ஒரு விஷயத்தை கடவுள் ரீதியாக போகும்போது மனுஷன் வந்து அதை ஏற்றுக்கிறான்.
சாதாரணமாக நீங்கள் சொன்னால் அதுக்கு உடனே அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஐந்தாவது பாவம் என்பது நாலாவது பாவத்தை உள்ளடக்கி தான், நாலாம் பாவத்தை இது கெடுக்கலை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்களேன், கபசுர நீர், இந்த நீரை குடித்தா கொரோனா வந்து குறைஞ்சிடும் அப்படின்றாங்க. இது வந்து சென்டிமெண்ட். இது வந்து என்னென்னா ஐந்தாம் பாவத்தில் இருக்கிற காரகம். இந்த கபசுர நீருங்கிறது ஐந்தாம் பாவத்தில் காரகம், இயற்கையாக வரக்கூடிய இது. ஆனால் அறிவியல் அப்படிங்கிறது என்னென்னா, இது எப்படி போய் இந்த நீரில் இருக்கிற காம்பவுண்டு எப்படி கொரோனா அழிக்குது எங்கிட்ட காமி அப்படின்னா அது காமிக்க முடியாது. ஏன்னா இது குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் உடம்புல இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது நம்மளை அறியாமல். அதாவது அறிவார்ந்த சமூகங்கிறது ஐந்தாம் பாவத்தை ஏற்றுக்காது. அந்த அறிவார்ந்த சமூகம் என்பது நாலாவது வீடு. இவங்க வந்து நீங்கள் கோயில் குளம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க. அதனால் என்னென்னா இந்த நாலாம் பாவங்கிறது ஒரு ப்ரூஃப்டு மேட்டர், அதாவது எந்த ஒரு கலப்படமும் இல்லாத அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன மேட்ரோ அந்த மேட்ரை கரெக்டாக சொல்கிறது தான் அந்த ஐந்தாவது பாவம். அதாவது எந்த ஒரு மெருகேற்றலும் இல்லாமல். அதனால தான் நம்ம நாலாம் பாவத்தை நம்ம மூலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூலப்பொருள்கள் அப்படின்னு சொல்லுவோம். மெருகேற்றுதல் என்பது ஐந்தாவது பாவம். நாலாம் பாவங்கிறது உங்களுக்கு சாதாரண என்ன சொல்கிறதுன்னா அறிவு அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் பாவத்துலேயும் அறிவு இருக்குது. ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறன்னா கற்பனை அறிவு, அதாவது மெருகேற்றி சொல்லக்கூடிய நாலாம் பாவம் உரைநடை அப்படின்னா ஐந்தாம் பாவம் கவிதைன்னு சொல்லுவோம். நாலாம் பாவம் டிக்ஷனரி அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் பாவங்கிறது கவிதைன்னு சொல்லுவோம். அப்போது அந்த ஐந்தாம் பாவங்கிறது நாலாம் பாவத்தில் தான் உருவாகுது. ஓகேங்களா? அதனால் இங்கே வந்து ஐந்தாம் பாவத்துடைய காரகத்தை ஏன் வேறு இருக்குதுன்னா, எப்போதுமே ஒரு ப்ரூஃப் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் பாவத்தில் வராது. இந்த ஐந்தாம் பாவங்கிறது முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் அப்படியே போயிருந்தால அது வராது. அதாவது மூணாம் பாவங்கிறது சக்கரம் சொல்லுவோம், வட்டம் சொல்லுவோம், நாலாம் பாவத்து சதுரம் சொல்லுவோம். ஒரு சதுரத்தை உருட்டி விட்டிங்கன்னா அது வேகமாக போகாது, ஒரு வட்டத்தை உருட்டி விட்டிங்கன்னா அது வேகமாக போகும். அந்த மாதிரி இந்த ஐந்தாம் பாவங்கிறது இன்னும் அதை அதிகமாக படுத்துது. அந்த வகையில் இந்த ஐந்தாம் பாவங்கிறது 7க்கு 11வது பாவமாக போயிருந்தால ஐந்தாம் பாவத்தோட காரங்கள் ஈஸியாக பொதுமக்களால் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நாலாம் பாவக்காரன் வந்து 7க்கு அது 10வது பாவமாக போயிருந்தால அது ஈஸியாக அது புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் இந்த காலத்தில், இந்த காலம் இல்லை ரொம்ப காலமாகவே நம்ம பிரிட்டிஷ் சட்ட பிரகாரம் என்னதான் அதிகாரிகள் இருந்தாலும் கூட அரசியல்வாதிகள் வழியாக, பொதுமக்கள் அரசியல்வாதிகள் வழியாக போகும்போது அங்கே நிர்வாகம் வந்து ஈஸியாக அணுக முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதிகாரிகள் டைரெக்டாக பொதுமக்கள்கிட்ட அதிகாரிகள் போகும்போது அறிவார்ந்த நபர்களாக இருப்பாங்க அவங்க. ஒரு IAS officer, அதுக்கப்புறம் தாசில்தார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவார்ந்த நபர்களாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் அஞ்சாம் பாவம், அவங்களுக்கு கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய திறமெல்லாம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் லிபரலாக இருப்பாங்க, கேஷுவலாக இருப்பாங்க. இந்த கேஷுவலாக இருக்கிற நபரை தான் மக்கள் போய் சந்திப்பாங்க. அதனால தான் அந்த காலத்திலே வந்து அரசியல் அப்படிங்கிறதுல நம்ம வந்து படித்தவர்களை விட பொதுமக்களை ஈஸியாக அணுகக்கூடியவர்கள் தான் அரசியலில் வந்து பெரிய ஆள் ஆனாங்க. அதனால் என்னன்னா இந்த நாலாம் பாவம் என்பது இயற்கையாகவே அறிவார்ந்த சமூகத்துக்கு அது செல்லுபடியாகும். ஆனால் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு செட் ஆகாது. அது வந்து இந்த ஐந்தாம் பாவங்கிறது அந்த சென்டிமெண்ட்டாக இருக்கிறதால இது நாலாம் பாவத்தோட காரகத்தையும் அது உள்ளே ஏற்றுக்குது. ஆனால் நாலாம் பாவம் ஐந்தாம் பாவத்தை ஏற்றுக்காது. அதாவது இந்த கபசுர நீர் அப்படின்றது நல்லா ஆராய்ச்சி பண்ணால் அது வந்து லக்னத்துக்கு சாதகமான வீடு தான், நிச்சயமாக இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ண தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் 100% பண்ணுமா, அந்த கொரோனாவை போட்டு கரெக்டாக இது காலி பண்ணுமா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியாது. எதை எதெல்லாம் ப்ரூவ் பண்ணும். ஆனால் அதே ஹைட்ராக்சைடுன்னு ஏதோ மருந்து இருக்கு பாருங்க, அந்த மருந்து வந்து கொரோனாவை போய் காலி பண்ணும். அப்போ பாருங்க, அப்போ கொரோனாவை காலி பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாலாம் பாவங்கிறது என்னன்னா, நாலாம் பாவம் ஒரு முனை சிந்தனை, பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது. அதாவது வேற எந்த ஒரு எதுவும் கலப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்கிறது தான் நாலாம் பாவம். அதாவது நாலாம் பாவங்கிறது சதுரம், ஒரு கட்டம், அதாவது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் இல்லாதது. இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறது 2, 6, 10 சார். சப்ஜெக்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சப்ஜெக்ட் பொருள், திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரெண்டாவது பாவம். இந்த அர்த்தத்தை நாலாம் பாவங்கிறது ரெண்டாம் பாவத்தோட அடுத்த பரிணாமம். அப்போது ரெண்டாம் பாவங்கிறது ஒரு பொருள் அப்படின்னா, பொருள்னா ஒரு மெட்டீரியல் அப்படின்னா, இந்த நாலாம் பாவங்கிறது என்னன்னா அந்த ரெண்டாம் பாவத்தோட அடுத்த பரிணாமமாக இருக்கிறதால அது வந்து இன்னும் கான்சன்ட்ரேட்டட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவோம். சில விஷயம் இந்த ஐந்தாவது பாவங்கிறது என்னன்னா, இது வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாகவும் இருக்கிறதால இது அவங்கவுங்க புரிந்து கொள்வதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரியும் போயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவங்கவுங்களோட எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி புரிந்து கொள்வதற்கு தகுந்த தன்மை மாதிரி மாறி மாறி போயிடும். உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்ம உயர்கணித சார ஜோதிட முறைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலாம் பாவம் மாதிரி தான். பழைய ஜோதிட முறைங்கிறது ஐந்தாவது பாவம் தான். ஐந்தாவது பழைய ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லக்கூடிய மெத்தடாலஜிங்கிறது நிறைய இருக்குது. இதுவாது அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ, அவங்களுக்கு என்னென்ன வருதோ அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்காது. இந்த நாலாவது பாவங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்படி தான் இருக்கணும். ஏன்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடும்போது தான் என்ன ஆகுதுன்னா முறைப்படுத்த முடியும். அதாவது எப்போதுமே ஐந்தாவது பாவம் என்பது லக்னத்துக்கு சாதகமான பாவமாக இருக்கிறதால எப்பொழுதுமே பிரமிப்பையும் பிரமிப்பு சம்பந்தமான விஷயத்தையும் கலை, இது ஐந்தாவது பாவத்துக்கு கலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கலை சம்பந்தமான விஷயத்தை தான் நம்ம மனசு வந்து ஈஸியாக உள்வாங்கும். நாலாம் பாவங்கிறது அதெல்லாம் இல்லாமல் உரைநடியாகவே யதார்த்தமாக இருந்தாவே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம காலையில் தூங்கி எழுந்துட்டு அப்படியே வெளியில் ரோட்டுக்கு எதுவுமே இல்லாமல் அப்படியே எழுந்து ரோட்டுக்கு நம்ம நடந்து போயிட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு வரும்போது நம்ம அழகாக தெரிய மாட்டோம். ஏன்னா அது ஒரிஜினல், அந்த இயற்கையாக, அதாவது அந்த நாலாம் பாவங்கிறது எந்த ஒரு ஒப்பனையும் இல்லாமல் வருது. ஐந்தாம் பாவங்கிறது கொஞ்சம் முகத்தை வாஷ் பண்ணிட்டு தலையை வாரிட்டு வரும்போது கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும் இல்லையா. ஒரே மனுஷன்தான், ஒரே மனுஷன் அவன் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்குதுல.
சில பெண்களை பார்ப்போம், வீட்டில் இருக்கும்போது திடீர்னு சில பேர் பொண்ணு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் டப்புன்னு உள்ளே நுழைஞ்சிருவாங்க, பொண்ணு எப்படி தெரியும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. இந்த காரணம் என்னென்னா, 4ஆம் பாவங்கிறது இயல்பாக இருக்கிறது, எந்த ஒரு மெருகேற்றம் இல்லாமல் இயல்பாக ஆசிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். 5ஆம் பாவங்கிறது மெருகேற்றுதல், அழகுபடுத்துதல், வர்ணனை செய்தல், இதெல்லாம் எல்லாத்துக்கும் காரண காரியங்கள். இது இதனால் வந்தது, ஏன் வந்தது, இந்த மாதிரி காரண காரியங்கள் சொல்லும் போது தான் வரும். பொதுவாக படித்தவங்க எப்போதுமே அறிவியல் சார்ந்தே போயிடுவாங்க. அதனால தான் இந்த கப சுர நீர் அப்படின்பது உங்களுக்கு மருத்துவரால் ஏற்றுக்க முடியாது. மருத்துவர் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இதுக்கு வந்து இது லாஜிக்கே இல்லை, தேவையில்லாமல் நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுவானா, அதை விட இதை பண்ணுங்க, இதுதான் மெயினு அப்படின்றது. ஏன்னா அதை வந்து மெயினாக நம்ம சித்த மருத்துவம் இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து 5ஆம் பாவத்தோட காரகமாக போகிறதால இதில் எல்லாமே கொஞ்சம் என்னன்னா கொஞ்சம் அதாவது அந்த வீரியம் என்பது எப்போதுமே ஒற்றைப்படை பாவத்துக்கு குறைவாகவும் இரட்டைப்படை பாவத்துக்கு அதிகமாகவும் இருக்கும்.